ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் வரையில் இது வந்து ஒன்பதாவது வாரம் நான் வெற்றிலை தீபம் ஏற்ற போகிறேன். வாங்க, நான் எப்படி ஏற்றுறேங்கிறத இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நான் வெத்தலையெல்லாம் எடுத்து நல்லா சுத்தமாக கழுவி வச்சுட்டேன். இப்போ நம்ம வெத்தலையில் உள்ள காம்பெல்லாம் கிள்ளிக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து நான் இப்படி ஏற்றுறதுங்கிறது உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த காம்பை தூக்கி போட்டுறாதீங்க, நம்ம அது வந்து விளக்கில் போட்டு ஏற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்துக்குமே நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். நம்ம எந்த ஒரு காரியமும் வேண்டிக்கிட்டு நம்ம வந்து வெத்தலை தீபம் ஏற்றும் போது அது கண்டிப்பாக நமக்கு முருகப்பெருமான் வந்து நிறைவேற்றி கொடுப்பார் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் அதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு தட்டுக்கும் நான் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். இப்போ நம்ம அதில் வந்து எல்லா வெத்தலையும் நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் வைக்கலாம். எல்லா வெத்தலைக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து வெத்தலை தீபம் போடும்போது எதுக்கு முருகப்பெருமானோ இல்லை வேலோ, உங்களுக்கு படமாக இருந்தாலும் சரி சிலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் அவங்களுக்கு முன்னாடி வச்சு தான் அதை செய்யணும். எனக்கு பூஜை அறையிலே அப்படி இருக்கிறதுனால நான் முன்னாடி கொஞ்சம் ஃபேஸ் இருக்கிறதுனால இப்படி வச்சுருக்கிறேன். இப்போ நான் வந்து பூவுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன். அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம அதில் வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுக்கு. பூக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து விளக்குக்கும் வச்சுக்கலாம். அகல் வச்சு ஏற்றுங்க. அகல் வச்சு ஏற்றுனா ரொம்ப விசேஷம். இதை நம்ம இப்போ வெத்தலையில் வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம நெய் ஊற்றிக்கலாம் அதில். நான் உங்களுக்கு இந்த வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கிறேன், நீங்கள் போய் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். அஞ்சு திரி தான் ஃப்ரெண்ட்ஸ் போடணும், ரெட்டை திரியாக தான் போடணும், ஒத்த திரி போடாதீங்க.
நம்ம வந்து இந்த வெத்தலை காம்பையும் அதில் சேர்த்துக்கலாம். அதிலே வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பிரசாதத்துக்கு வந்து காஞ்ச திராட்சை தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம விளக்கு ஏற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நெஞ்சக்கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முக புனை மாலை சிறந்திடவே துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த நனி வழுக்கத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. தடக்கொற்ற வேல் மயிலே இளவீரத்தனிவில் வடக்கிற்கிரிக்கு அப்புறத்து தோகை வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் உமையே
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டேன். இன்றைக்கி வந்து ஒன்பதாவது வாரம் என்னோடய வெற்றிலை தீபம் நான் வெற்றிகரமாக சாமி கும்பிட்டுட்டேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி சாமி கும்பிடுங்க, ரொம்ப நல்லது. நம்ம முருகப்பெருமான்கிட்ட எந்த ஒரு விஷயமா நம்ம வந்து வேண்டுதலை வச்சுட்டு இந்த மாதிரி வெற்றிலை தீபம் ஏற்றும் போது நம்ம நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்காகவும் வேண்டிக்கிறேன், கண்டிப்பாக நடக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் முருகப்பெருமான் படம் இல்லை, வேல் இல்லை, என்னால் சாமி எப்படி விளக்கு ஏற்றுறது, வெத்தலை தீபம் போடுறதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பக்கத்தில் முருகன் கோயில் இருந்துச்சுன்னா அங்கேயே போய் நீங்கள் வெத்தலை தீபம் ஏற்றலாம். அதுவும் ஒன்றும் தப்பு இல்லை, நல்லது தான். நீங்கள் அந்த மாதிரியே செய்யுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
பெரிய உருக்கி எழும் அறத்தை நிலை பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிரனிடத் தசைகள் புசிக்க அருள் நேரும். திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடையாடும்.